மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் கட்சியில பல அதிரடி மாற்றங்கள் வரலாம் என்று ஏற்கனவே எச்சரித்து இருந்தது திமுக. இப்போது அதற்கான வேலைகளையும் தொடங்கி இருக்கிறது. முதற்கட்டமாக கோவை, nellai மேயர்கள் பதவியை ராஜினாமா செய்திருக்கும் நிலையில் அடுத்த டார்கெட் kanchipuram தான் என தகவல் வெளியாகி இருக்கிறது. nellai மாநகராட்சியில் 55 வார்டுகள் இருக்கின்றன. இதில் 51 பேர் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள். மேயராக இருந்தவர் saravanan. மாநகராட்சி mayor சரவணனுக்கும் திமுக கவுன்சிலர்களுக்கும் ஆரம்பத்தில் இருந்தே கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தது. mayor saravanan மாநகராட்சியின் பல்வேறு திட்டப்பணிகளை செயல்படுத்தும் போது ஒப்பந்ததாரர்களிடம் கமிஷன் பெறுவதற்காக கோப்புகளை தாமதப்படுத்துகிறார் என தொடர்ந்து தலைமைக்கு புகார்கள் பறந்ததாக கூறப்படுகிறது. இப்படி தொடர் மோதல்களால் 55 கவுன்சிலர்களில் 40க்கும் மேற்பட்டோர் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கையெழுத்திட்டு முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் உதயநிதி, நேரு ஆகியோருக்கு புகார் அனுப்பினர். அத்துடன் அடிக்கடி மாமன்ற கூட்டங்களில் மேயருக்கு எதிராக ஆளுங்கட்சி கவுன்சிலர்களே தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவதும் ஊழல் குற்றச்சாட்டை முன்வைப்பதும் தொடர்கதையாக இருந்தது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதமே சரவணனை nellai mayor பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி திமுக தலைமை சொன்னதாக தகவல் வெளியானது. ஆனால் பின்னர் அந்த செய்தி வதந்தி என கூறப்பட்டது. இந்த விவகாரத்தில் தீர்வு காணாத கவுன்சிலர்கள் mayor saravanan மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தனர். விவகாரம் கையை மீறி போவதை உணர்ந்த நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேருவும் nellai மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் இதில் தலையிட்டு சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அனைத்து கவுன்சிலர்களையும் அரவணைத்து செல்லுமாறு mayor சரவணனை அறிவுறுத்தியதாக சொல்லப்பட்டது. அதே நேரம் கவுன்சிலர்களிடமும் தமிழக முதல்வரால் நியமிக்கப்பட்டுள்ள மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றினால் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும், வாக்கெடுப்பில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த காரணத்தினாலேயே கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கலந்து கொள்ளாமல் அந்த தீர்மானமே தோல்வியடைந்தது. ஆனாலும் அதன் பின்னர் தொடர்ந்த மாநகராட்சி கூட்டங்களில் மீண்டும் மேயருக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே மோதல் போக்கு தொடர்ந்தது. சமீபத்தில் நடந்த மாநகராட்சி கூட்டத்திற்கு 10 கவுன்சிலர்கள் மட்டுமே வந்ததாக தெரிய வருகிறது. இதைத் தொடர்ந்து mayor சரவணனை அறிவாலயம் அழைத்து அவரிடம் இருந்து ராஜினாமா கடிதத்தை திமுக தலைமை பெற்றிருப்பதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் அவரே பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். கோவை மாநகராட்சியை திமுக வென்றதிலிருந்தே mayor யார் என்கிற கேள்வியே இருந்தது. யாருமே எதிர்பார்க்காத வகையில் 19வது வார்டு உறுப்பினர் கல்பனா ஆனந்த்குமாரை mayor வேட்பாளராக திமுக தலைமை அறிவித்தது. கோவை மேயராக கல்பனா பொறுப்பேற்றதில் இருந்து மாநகராட்சி கமிஷனர்களாக இருந்த ராஜகோபால் சங்கரா, பிரதாப் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் மோதல் போக்கை தொடர்வதாக கூறப்பட்டது. அதேபோல மாநகராட்சி ஒப்பந்ததாரர்களுடனும் மோதினார் என்றே சொல்லப்பட்டது. இது தொடர்பாக தொடர்ந்து அமைச்சர் நேருவுக்கும் திமுக தலைமைக்கும் புகார் சென்றதாக கூறப்படுகிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல்களில் திமுக தலைமை எதிர்பார்த்த அளவுக்கு கல்பனா தேர்தல் பணிகளை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. போதாக்குறையாக mayor கல்பனாவின் 19வது வார்டில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிக ஓட்டுகளை பெற்றதும் கல்பனா மீது கட்சிக்காரர்களுக்கு மேலும் அதிருப்தியை உண்டு பண்ணியது. இந்த நிலையில்தான் தன்னுடைய mayor பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் கல்பனா.
இதேபோல Kanchipuram மாநகராட்சி mayor மகாலட்சுமியும் விரைவில் பதவியை ராஜினாமா செய்வார் என கூறப்படுகிறது. அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தகுதி நீக்கம் செய்து புதிய மேயரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என மாநகராட்சி கமிஷனரிடம் கவுன்சிலர்கள் மனு அளித்திருக்கின்றனர். குறிப்பாக மேயரின் கணவர் யுவராஜின் ஆதிக்கம் மாநகராட்சி முழுவதிலும் இருப்பதாகவும் ஒரு சில கவுன்சிலர்களுக்கு பாரபட்சம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். ஆனால் திமுக இளைஞர் அணியின் நிர்வாகியாக இருக்கும் யுவராஜ் உதயநிதிக்கு நெருக்கமானவர் என்பதால் மகாலட்சுமி மீது சொல்லப்படும் புகார்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது மோதல்கள் வலுக்கவே மகாலட்சுமியையும் மாற்ற கட்சி தலைமை முடிவெடுத்திருப்பதாக தெரிய வருகிறது.